வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலை மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் ஒருமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதும் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை பிள்ளையன்றிய பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகண்டருளி தஞ்சமன்றடியார் தழுத்திட அருள் செய் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராய பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுமாகி கந்த சஷ்டி கவசமிதனை இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்திரிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலு வசமாய் திசை மலர் என்பர் செயலதருவர் மாற்றலெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவம